Vijay fifty special show title sponsor G T Holidays and Mister Gold Oil, powered by ANUJ TILES, Milky Mist Ice Creams மற்றும் ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
ஆடுங்கடா என்ன சுத்தி நான் ஐயனாரு வெட்டு கத்தி பாட போறேன் என்ன பத்தி கேளுங்கடா வாய பொத்தி. ஆடுங்கடா என்ன சுத்தி நான் ஐயனாரு வெட்டு கத்தி பாட போறேன் என்ன பத்தி கேளுங்கடா வாய பொத்தி. கடா வெட்டி பொங்க வச்சா தாலியடா பொங்கலடா துள்ளிக்கிட்டு பொங்க வச்சா ஜல்லிக்கட்டு பொங்கலடா. அடியும் உதையும் கலந்து வச்சு விடிய விடிய விருந்து வச்சா பொக்கிரி பொங்கல் பொக்கிரி பொங்கல். இடுப்பு எலும்ப ஒடிச்சு வச்சு அடுப்பில்லாம எரிய வச்சா பொக்கிரி பொங்கல். பாட போறேன் என்ன பத்தி கேளுங்கடா வாய பொத்தி. ஆடுங்கடா என்ன சுத்தி நான் ஐயனாரு வெட்டு கத்தி பாட போறேன் என்ன பத்தி கேளுங்கடா வாய பொத்தி. கடா வெட்டி பொங்க வச்சா தாலியடா பொங்கலடா துள்ளிக்கிட்டு பொங்க வச்சா ஜல்லிக்கட்டு பொங்கலடா. அடியும் உதையும் கலந்து வச்சு விடிய விடிய விருந்து வச்சா பொக்கிரி.
நான் அப்போ வந்து காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கேன். காதலுக்கு மரியாதை படம் ரிலீஸு. அந்த ஸ்ப்ளெண்டருன்ற ஒரு பைக்கு வந்து பசங்கள்லாம் எடுத்து பிள்ளைங்க இருக்க ரூட்டாக பார்த்து அந்த ஸ்ப்ளெண்டரை விரட்டி போகிறதெல்லாம் அந்த காலம்தான். அவ்வளோ சேட்டை பண்ணியிருக்கோம். அதே மாதிரி கழுத்தை ஒட்டி செயின் போட்டுக்கிட்டு அந்த லவ் டுடேயில் சின்ன ஸ்பெக்ஸ் ஒன்று போட்டிருப்பார். அந்த க அந்த செயின் ஒன்று ஒரு கா பவுனில் வாங்கி போட்டால் கூட நாலு பிள்ளைங்க இருந்துச்சுன்னா கூட அந்த செயின் எடுத்து அப்படி டிஷர்ட்டுக்கு வெளியே போட்டுக்கிட்டு, அதே மாதிரி அவர் போடுற பெல்ட்டு பார்த்திங்கன்னா அந்த படத்தில் வந்து ஒரு மாதிரி ப்ரௌனிஷான ஒரு பெல்ட்டு போட்டிருப்பார். அந்த பெல்ட்டை தேடி போய் வாங்கி அதே மாதிரி இன் பண்ணி ட்ரெஸ்ஸெல்லாம் போட்டுக்கிட்டு அதே ஹர்லிங் ஹேரோட அந்த ஸ்ப்ளெண்டர் ஸ்ப்ளெண்டர் வச்சுருந்தா நம்ம ஒரு விஜய்ன்னு நினைப்போம் மனசில். ஓ, நம்ம இந்த ஏரியாவில் நம்ம தான்டா விஜய் அப்படின்ற அளவுக்கு பிள்ளைங்களையெல்லாம் வந்து ரூட் அடிக்கிறது, சைட் அடிக்கிறதெல்லாம் ஸ்ப்ளெண்டரு, அந்த செயின் கொண்டாந்தது ஃபஸ்ட்டு அவர் தான். சின்ன ஸ்பெக்ஸு, அந்த இன் பண்ணும்போது அந்த ஸ்டைலு, இது எல்லாமே வந்து பெரிய ட்ரெண்ட் செட்டு எங்களுக்கு அப்போது.
ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் ஜானரில் இருக்கும். இப்போ வந்து ரொம்ப பஞ்ச் டைலாக் மாஸ் அப்படின்னு பார்த்தப்போ அந்த ஒரு பீரியட் ஆஃப் பார்க்கும்போது ரொம்ப சாஃப்ட் நேச்சர், ஒரு மாதிரி சாக்லேட் பாய் மாதிரி க்யூட்டாக இருப்பார். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் இன்ன வரைக்கும் நான் ரொம்ப மெமரியாக என்னோட லைஃப்பில் நான் இந்த மொமெண்ட்டை மறக்க முடியாது அப்படின்னா அந்த கிளைமேக்ஸோட சீன், கிளைமேக்ஸ் கோல் சீன், அவர் உள்ள வச்சு அந்த கத்துறப்போ அவர் அந்த விஷயத்துக்கு ரியாக்ட் பண்ண லைக் வந்து எங்களுக்கு எப்படின்னா ஸ்கிரிப்ட் கொடுத்துட்டாங்க. எனக்கு எனக்கு மூணு நாளைக்கு கொடுத்துட்டாங்க. நாளைக்கு தான் ஸ்கிரிப்ட் பண்ண போகிறோம், ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்கம்மா. நான் வந்து ஒரு பப்ளிக் எக்ஸாம் திருப்பியும் ஃபர்ஸ்ட் டைம் டென்த் பப்ளிக் எழுதினா என்ன ஒரு பதட்டம் இருக்குமோ அந்த லெவல் பதட்டத்தில் நான் போகிற பேப்பர்லாம் படிச்சுட்டு ஐயோ இதெல்லாம் ஸ்கிரிப்ட் இப்படி பேசணும்னு முடிச்சாச்சு. சார் வராரு. ஏன்னா எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து வேற சீன் எடுத்தோம், லஞ்சுக்கு அப்புறம் தான் என் என் சீன். ஏன்னா ஒரு த்ரூ அவுட்டாக ஒரு ஃபோர் ஹவர்ஸ் நாங்கள் அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணணும்னால லஞ்சுக்கு அப்புறம் தான் வச்சாங்க. ரொம்ப பதட்டத்தோட நான் வந்து கிட்டத்தட்ட டைலாக் பேப்பர் அப்படியே மக் பண்ணிட்டு இருக்கேன். அவர் வந்தார். வந்தோடனே இப்படி இப்படி தான் பக்கத்தில் ஆப்போசிட்ல உட்காந்து அட்லி அண்ணா இப்படி இப்படி உட்காந்துட்டு இருந்தார். சார் சார் வந்தோடனே ஸ்கிரிப்ட் பேப்பர் எல்லாம் படிச்சிங்களாமா? ஆ படிச்சிட்டேன் சார். ஆ உங்களுக்கு ஓகேவா நான் குண்டம்மா கூப்பிடுறது அப்படின்னு. ஐயோ சார் இதில் என்ன இருக்குது, கூப்பிடுங்க சார் அப்படின்னோடனே முடிச்சாச்சு. டேக் போகிறோம். டேக்கில் வந்து நான் அந்த டேபிளை தூக்கி அடிப்பேன்றது அட்லீஸ்ட் சார் சொல்லலை. அது அது வந்து அவரை சஸ்பென்ஸாக வச்சிருந்தார். நீ பண்ணு பாண்டி, சாரோட ரியாக்ஷன் என்ன வருதோ நான் அதை கேப்சர் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் நான் தூக்கி அடிச்சேனே, ஐயோ என்னப்பா இந்த பொண்ணு இவ்வளோ ஹார்ஷாக இருக்குன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் ஃபுல் சீன் முடிச்சதுக்கப்புறம் இப்படி தான் வந்து பக்கத்தில் உட்காந்து, அம்மா சாரிம்மா நான் உன்னை குண்டம்மான்னு கூப்பிட்டதுக்கு, அது ஸ்கிரிப்டில் இருந்துச்சு, அதனால தான் நான் கூப்பிட வேண்டியதாகி போச்சு. ஐயோ சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நீங்கள் எதுக்கு சார் என்கிட்ட சாரி சொன்னீங்க? இல்லை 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 அது வந்து உனக்கு எவ்வளோ ஹர்ட் ஆகும்னு எனக்கு தெரியும். ஏன்னா நீ அந்த சீனில் ரியாக்ட் பண்ணும்போதே நீ எவ்வளோ அதில் ஹர்ட் ஆயிருக்கேன்னு எனக்கு தெரிஞ்சுது, புரிஞ்சிச்சு. So I'm extremely sorry அப்படின்னாரு. ஸோ இந்த சீனை நான் லைஃப்பில் மறக்கவே மாட்டேன். அ- அ- அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் வந்து நம்ம கிட்ட இறங்கி வந்து சாரி சொல்லணும், பேசணும். அதுவும் இல்லாமல் ஸ்கிரிப்டை வந்து என் கூட உட்காந்து ரிஹர்சல் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. அவர் வந்தாரா சீன் முடிச்சாரா போயிட்டே இருக்கலாம். கோ ஆர்டிஸ்ட் எப்படி இதுக்கு வந்து ரியாக்ட் பண்ண போறாங்க, கோ ஆர்டிஸ்ட் எப்படி நம்ம கம்ஃபர்ட்டாக வச்சுக்கணும்னு ரொம்ப யோசிப்பார் விஜய் சார். இப்போ இப்போ வந்து நான் ஆப்போசிட் ரியாக்ஷன் டயலாக் பேசுகிறேன்னா அந்த இடத்துல வந்து அவர் சும்மா நிற்காம, சும்மா மற்ற ஆர்டிஸ்ட்லாம் சும்மா அப்படி நின்றுட்டு போகலாம். பட் ஆனால் அவர் திருப்பி அஹ், இது ரியாக்ஷன் கொடுப்பாரு, டயலாக் பேசுவார், டூப்பை கூட வச்சுட்டு போகலாம். ஆனால் அவர்கிட்ட கால் ஷீட் முடிஞ்சு கிளம்பலாம். ஆனால் அதை அவர் பண்ணாமல் எங்களுக்காக வந்து நின்று, இல்லை இல்லை புது பசங்க திணறுவாங்க, நான் நின்று பேசுகிறேன், அப்போ தான் அந்த ரியாக்ஷன் வரும். அவர் நின்று மெனக்கெட்டு நின்று பேசுவார்.
நான் ஃபஸ்ட் நாள் செட்டுக்கு போயிருந்தேன்.
ஆ அட்டா ஆ
ஃபஸ்ட் நாள் வந்து என்னுடைய ஷூட் முடிச்சுட்டு பக்கத்தில் தான் ஒரு கிரவுண்டில் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
இவிபியில்
அப்போ போயிருந்தேன். போனால் அங்கிட்டு சாரை பார்க்குறேன், பார்க்க முடியல. அவர் எங்கே பார்த்தாலும் பார்த்தோன்னே என்னைய, என்ன நண்பா எப்படி இருக்கீங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணணும். ஆமாம் சார், பண்ணி தெறிக்க விடலாம் சார், ஒன்று சேர்ந்தோம்னா கூலையாக குண்டு எடுத்துடலாம் சார் அப்படின்லாம் சொல்லுவேன் நான். கண்டிப்பாக கரெக்டாக அமையட்டும் பண்ணிடலாம் அப்படிலாம் சொல்லிக்கிட்டே இருப்பார். இப்போ ஃபஸ்ட் நாள் போகிறேன், அவர் அங்கங்கெல்லாம் சுற்றிட்டு இப்படி எங்கேருந்து அப்படி பார்த்தோன்னு அப்படி டக்குன்னு பார்த்துட்டாருன்னு, என்ன நண்பா எப்படி இருக்கீங்க? இல்லை சார் ஃபஸ்ட் நாள் வந்திருக்காங்க பாப்பா ஷூட்டிங் அதெல்லாம்.
இனிமேல் அது உங்கள் பொண்ணு இல்லை, என் பொண்ணு. அவங்க மட்டும் இல்லை, இங்கே வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க இல்லையா, நடிக்கிறாங்கல்ல, எல்லாரையும் என் பொண்ணு மாதிரி நான் பார்த்துப்பேன். நீங்கள் கவலைப்படாமல் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், நான் பார்த்துப்பேன். சேஃப்டி கேரண்டி நான் இருக்கேன், நீங்கள் தைரியமாக போங்க. இல்லை சார் அப்படியே சும்மா பார்த்துட்டு போகலாம் தான் வந்துட்டு அப்புறம் பார்த்துட்டு.
அண்ட் திருப்பியும் படம் முடிஞ்சிட்டு ஆல் சக்ஸஸ். ஸோ திருப்பி சார் நாங்கள் பர்சனலாக மீட் பண்ண போயிருந்தோம். அப்போ திருப்பி அவரை கேட்டது, உங்கள் பொண்ணை நான் நல்லா பார்த்துக்கிட்டேன்னா எப்படி அப்படின்னு. ஃபர்ஸ்ட் டைம் தான் பயந்து பயந்து நின்னேன். போக போக அவருக்கும் நானும் ஜெல்லானதுக்கப்புறம் ஷோல்டர் என் ஷோல்டர் கை போட்டு கேட்டார், என்ன நண்பா நல்லா பார்த்துக்கிட்டேனா அப்படின்னு. என்னை பார்த்து, நான் பாண்டி சொன்னியா என்னை பற்றி அப்படின்னாரு. சார் அதெல்லாம் நான் நிறையா சொல்லியிருக்கேன் சார் அப்படின்னு. அப்புறம் அப்பா சொன்னார், சூப்பராக பார்த்துக்கிட்டீங்க, நீங்கள் ஃபர்ஸ்ட் நாள் சொன்ன வார்த்தை இன்றைக்கும் காப்பாற்றுனீங்க அப்படின்னு அவர் சொன்னா அப்படின்னு அவ்வளோ கேர் பண்ணி பார்த்துப்பாரு. பிளேயர்ஸோட ஹெல்த் ரொம்ப முக்கியம். ஏன்னா நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஃபார்ட்டி எயிட் டிகிரி இதில் வந்து நாங்கள் ஷூட் பண்ணோம். ஸோ என்ன ஆகும்னா நார்மல் புல் தர வைக்காமல் நாங்கள் என்ன பண்ணியிருந்தோம், டர்ஃப் மாதிரி பண்ணியிருந்தாங்க எங்களுக்கு கிரவுண்டு. இவிபியில் செட் போட்டிருந்தோம். இப்படி அனல் இப்படி போகும், எங்களால் பிளேயர்ஸால் இப்படி கீழே உட்கார முடியாது ஷேடு கூட. ஆனால் அவர் கொடைக்கு பிடிக்காம அவர் கொடையில் எங்களை வந்து நிக் நிற்க சொல்லுவார். அவருக்கு என்ன ஜூஸ் சொன்னாலும் எங்களுக்கு அதை கொடுக்க சொல்லுவார். நாங்கள் நாங்கள் ஒரு ஏழு பேர் ஆர்டிஸ்ட்டு, மீதி ஒரு பதினஞ்சு பேர் வந்து நேஷ்னல் பிளேயர்ஸ் வந்திருந்தாங்க. ஸோ எங்கள் ஆர்டிஸ்ட்க்கு மட்டும் இல்லாமல் பிளேயர்ஸ்க்குமே வந்து நான் என்ன குடிக்கிறேனோ அது என் பிள்ளைங்களுக்கு போகணும் அப்படின்னு. அதே அதை விட டபுள் மடங்கு அட்லியா நான் பார்த்துக்கிட்டாரு எங்களை. ஏன் அவர் அதான் சொல்லுவார், அது எதுவுமே நடிக்க அந்த பிள்ளைங்க, அதெல்லாம் என் பிள்ளைங்க. எத்தனையோ பேர் வந்து மயக்கம் போட்டாங்க. எனக்கே ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஃபைவ் ஏர்லைன்ஸ் ஆயிடுச்சு ஷூட்டில். ஏன்னா ஒரு ப்ராக்டிஸ் இல்லாமல் நம்ம ஃபுட்பால் ஃபஸ்ட் டைம் தோன்றோம். ஸோ அந்த ஒரு சில இன்ஜுரிஸ் ஆகதான் செய்யும். அதுவும் இல்லாமல் ஒரு பத்து வருஷம் கற்றுக்கிட்டதை நாங்கள் ஒரு மூணு மாசத்துல கற்றுக்கிட்டு பண்ணுறோம். ஸோ சில சில மிஸ்டேக்ஸ் இருக்கனால நிறைய இன்ஜுரிஸ் ஆச்சு எனக்கு பர்சனலாக. ஸோ அதனால அதெல்லாம் தாண்டி என் பிள்ளைங்க எனக்காக என் படம் பண்ணி கொடுத்துச்சுங்க. எத்தனையோ பிள்ளைங்க மயங்கிருக்கு, எத்தனையோ பிள்ளைங்களுக்கு இன்னர் இதுவாக நிறைய விஷயம் நடந்துச்சு, ஹார்மோன்ஸ் சேஞ்ச் ஆச்சு. அது எதுவுமே பொருட்படுத்தாமல் நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக எனக்கு பண்ணி கொடுத்துச்சுங்க அப்படின்னு அவரும் அது அதுக்கு மேலே பார்த்துப்பாரு. விஜய் சார் அவ்வளோ பார்த்துப்பாரு. அண்ட் அட்லாஸ்ட் படம் முடிச்சு போகும்போது எல்லாருக்கும் ஒரு டோக்கன் ஆஃப் லவ் கொடுத்தாரு, ஒரு கிஃப்ட் கொடுத்தாரு.
Vijay fifty special show title sponsor G T Holidays and Mister Gold Oil, powered by ANUJ TILES, Milky Mist Ice Creams மற்றும் ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.